ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் பேசிக்கொண்டார்கள். அவங்க பேசும்போதே ஒரு எண்ட் அப்படிங்கிறதை நோக்கி தான் இந்த பயணம் மேற்கொள்கிறது அப்படிங்கிற அந்த செய்தி ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி தான் நமக்கு இப்போ பாசிட்டிவான ஒரு அப்டேட். பொதுவா இந்த Russia Ukraine போர் அப்படின்னு சொல்லும்போது ட்ரம்ப் அவர்கள் இல்லாட்டி புட்டின் அவர்கள், ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கி அவர்கள், இதுல 2 பேர் பேசுவாங்க, இன்னொரு 2 பேர் பேசவே மாட்டாங்க. ஆனா இந்த முறை மட்டும்தான் 3 பேரும் பேசினதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சோ இரண்டு நாடுகளிடையே இருக்கக்கூடிய உறவை நம்ம பார்க்கும்போது இந்தியா பங்களாதேஷினுடைய உறவு எப்படி இருக்க போகுது என்பதுதான் அடுத்த கேள்வி. இந்தியா பங்களாதேஷ் உறவு அப்படின்னு சொல்லும்போது இப்போ யூனஸ் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பங்களாதேஷ்ல பெரிய ஒரு எலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் 17 வருஷத்துக்கு பிறகு இதே பங்களாதேஷுக்குள்ள முன்னாள் தலைவரின் மகன் வந்தபோது அவருக்கு எதிரான குரலும் உயர்ந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் பங்களாதேஷுக்கு எதிரான அவங்களுடைய செய்கையை செய்து வருகிறார்கள், பங்களாதேஷை அழிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டும் இப்போது பங்களாதேஷ்ல வர ஆரம்பிச்சிருக்கு. பங்களாதேஷ்ல ஏற்படக்கூடிய ஒரு மதக்கலவரம் கண்டிப்பா இந்தியாவையும் பாதிக்கும். பங்களாதேஷ் இந்தியா அந்த பார்டர் இருக்கு பாத்தீங்களா, பார்டர் ஏரியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாத்தையுமே நாங்க எங்களுடைய பிடியில் கொண்டு வருவோம், இல்லாட்டி அங்க ஒரு அன்ரெஸ்ட் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய எதிர்ப்பு குரல் இந்தியாவுக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு பங்களாதேஷ்ல இருந்து வரும்போது பங்களாதேஷ் மறுபடியும் இந்தியாவிடம் ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. நாங்க எதிர்ப்பெல்லாம் பதிவு பண்ணுவோம், ஆனா ஒரு 55,000 டன் அரிசி மட்டும் எங்களுக்கு தேவைப்படுது, அதை மட்டும் கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த ரிக்வஸ்டையும் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு கண்ணுல எண்ணெய், இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கு பங்களாதேஷினுடைய செயல்பாடு.